இறாலும் வாழைக்காவும் சேர்த்து இப்போ வறுக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை அரிஞ்சு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இருக்கக்குள்ளேயே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டு போடக்கூடாது, ஏன்னா அது எண்ணெய் சட்டியில் ஒட்டும். கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு வதக்குங்க. அப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இருக்கக்குள்ளேயே புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். தக்காளி போட்டால் புளி தண்ணி ஊற்ற மாட்டாங்க, ஆனால் நான் புளி தண்ணியும் ஊற்றுவேன், தக்காளியும் போடுவேன். அதுக்கப்புறம் இறாலை சேர்த்துக்க வேண்டியது தான். இறாலை சேர்த்து இறாலும் அந்த மசாலாவோடு சேர்ந்து ஊறுற மாதிரி நல்லா வதக்கி விடணும். இறால் வறுவலுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். அடுத்து தேங்காய் சேர்க்கணும். அந்த தேங்காய் அரைக்கும் போது பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து அரைச்சி நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் அரைச்சோம்ல, அந்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை ஊற்றினாலே போதும். வேறு தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. கொஞ்ச நாளி இறாலை வேக விட்டுருங்க. அது வெந்துட்டு இருக்கக்குள்ளே தண்ணி சுண்டிடும். தண்ணி சுண்டின பிறகு வாழைக்காவை போட வேண்டியது தான். வாழைக்காவையும் இறாலையும் ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கி விடணும். அந்த சாந்திலேயே வாழைக்காய் வெந்துடும். இப்போ ஊற்றுறது வந்து தேங்காய் எண்ணெய். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நாழி அடுப்புலேயே வச்சுருங்க. இதுவே கிரேவியாக பிடிக்குன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியாக சாப்பிடலாம். இல்லை முருவலாக தான் வேணும்னா கொஞ்ச நாழி முருவ விடணும். அது நல்லா முருவி வாழைக்காவும் இறாலும் நல்லா சேர்ந்து வந்த பிறகு கொத்தமல்லி போட்டு இறக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தட்டில் வாழைக்காவையும் இறாலையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையான வாழைக்காய் இறால் வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.